சிம்ம ராசிக்காரங்களே, இது சாதாரண ராசிபலன் கிடையாது. இந்த வருடம் உங்களை விட்டு எந்த உறவு பிரிய போகுது? அது ஏன் பிரியுது? அது பிரியறது நல்லதா கெட்டதா? அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில நடக்க போகிற மாற்றம் என்ன? இதை மறைக்காம, மறைமுகமா சொல்லாம, நேரா நிகரா இந்த வீடியோல சொல்றேன். முழுமையா பாருங்க. 2026ஆம் வருடத்தை பொறுத்தவரைக்கும் வியாழக்கிழமை திரியோதசி திதியில ரோகிணி நட்சத்திரத்துல சுபயோகத்துல கௌளவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி 17ஆம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா குரு பெயர்ச்சி. குருவை வந்து பார்த்தோம்னா 11 வருடம் கழித்து மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாக போறாரு. எனவே இந்த வருஷத்துல ஜூன் 1 முதல் தேதி நிகழ இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றதான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில 11 வருஷம் கழிச்சு இந்த குரு பகவான் கடகத்துல வந்து உச்சமாகிற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே போல இந்த வருடத்துடைய பிளானட்டரி பொசிஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வருஷத்தோட ஆரம்பத்துல மிதுன ராசியில குரு வக்கரத்துல இருப்பாரு. அதன் பிறகு மார்ச் 9ஆம் தேதி வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவாரு. அதன் பிறகு ஜூன் 1 முதல் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல வந்து உச்சமாயிடுவாரு. அடுத்தது சிம்மத்துல கேது, கும்பத்துல ராகு. இந்த வருஷத்தோட கடைசியில டிசம்பர் 5ல ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி வந்து பார்த்தோம்னா கேது கடகத்துக்கும் ராகு மகரத்துக்கும் டிரான்சிட் ஆயிடுவாங்க. அடுத்தது சனி. சனி மீன ராசியில இருக்காரு. சனி எந்த சேஞ்சஸும் பண்ண மாட்டாரு, எந்த இடப்பெயர்ச்சியும் இருக்காது. சனி மீனத்துல ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்கர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. அது ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. உச்ச குருவுடைய பார்வையில சனி இருக்கிறது என்பது ஒரு சிறப்பான அமைப்பு. அதையும் நம்ம ஒரு பாசிட்டிவான விஷயமா எடுத்துக்கலாம். சோ இதுதான் இந்த வருடத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இந்த பிளானட்டரி பொசிஷனை வச்சு பொதுவா நம்ம குளோபல் லெவல்ல அனலைஸ் பண்ணும்போது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேஷன் ஆயிருக்கு. எந்த சுப கிரகத்துடைய பார்வையிலையும் இல்லை. எனவே நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் குளோபல் லெவல்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இதுதான் வந்து இந்த ராகு கேது அப்படிங்கறத ஐடென்டிஃபை பண்ற விஷயம். அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இது குளோபல் லெவல்ல ஒரு ஜெனரலான அனலிசிஸ். பாவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும் ஸ்தானத்தின் அடிப்படையில இந்த பலனை நம்ம பார்த்திருக்கோம். இப்பொழுது இந்த ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் வருடம் நம்மளுடைய ராசிக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கவனமா இருக்கணும், எதுல நம்ம நிறைய எஃபர்ட் போடலாம் அப்படிங்கிறத கிளாரிட்டியா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த புத்தாண்டு 2026ஆம் வருடம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக கிளியராக பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2026 ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசியிலேயே கேது ஜென்ம கேது நடந்து கொண்டிருக்குது. நிறைய பேருக்கு 2025 ஒரு மாதிரி குழப்ப அமைப்பு தான். ஒரு நிம்மதியான மனநிலை கிடைக்கல நிறைய பேருக்கு. நான் கமெண்ட் ரீட் பண்ண வரைக்கும் என்கிட்ட நிறைய பேர் சில விஷயங்களை ஷேர் பண்ணாங்க. அதெல்லாம் நான் கணக்கு பண்ணி பார்க்கும்போது சிம்மம் 2025 அந்த அளவுக்கு நிம்மதியா இல்லை. ஹெல்த் வைஸ், பொருளாதாரம், சிந்தனை எல்லா விஷயங்கள்லையும் ஒரு மாதிரி தெளிவில்லாம எங்க எதை நோக்கி பயணிக்கணும்னே தெரியாம பயணிச்சுட்டே இருக்காங்க. ஜென்ம கேது இந்த வருஷத்துல டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். சோ கேது எந்த சேஞ்சஸும் மேஜரா பண்ணல. அடுத்தது ராகு 7ஆம் இடத்துல கலத்தர ஸ்தானத்துல ராகு 2025 நிறைய பேருக்கு வாழ்க்கை துணை, திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதுல எல்லாம் ஒரு மாதிரி குழப்ப அமைப்பை ராகு ஏற்படுத்தி விட்டிருக்கு. குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால இருக்கிற பிரச்சனை முழுசா வெளியே தெரியாம இருக்கு. இருக்கிற கவலையை வெளிப்படுத்தாம உங்களுக்குள்ளேயே அந்த குழப்பத்தையும் பிரச்சனையையும் வருத்தத்தையும் போட்டு மூடி மனசுக்குள்ள அப்படியே தேக்கி வச்சிருக்கீங்க. இந்த வருஷத்துலயும் ராகு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் நமக்கு 7ஆம் இடத்துல தான் டிராவல் பண்ண போறான். அடுத்தது 8ஆம் இடத்துல சனி, அஷ்டம சனி நடந்துட்டே இருக்கு. அஷ்டம சனி நடந்தாலே ஒரு மாதிரி இருட்டடிப்பு செஞ்சிடும். மூளை சுத்தமா இயங்காது. இப்போ மூளை எல்லாம் அப்படியே ஒரு மாதிரி இருண்டு போன மாதிரி இருக்கும். ஒவ்வொரு புரிதலுமே இருக்காது, தெளிவு இருக்காது. மைண்ட் ஏதோ ஒரு டிஃப்ரெண்டான ஜானருக்கு போயிருக்கும். சோ அஷ்டம சனி அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. எந்த முயற்சி எடுத்தாலும் அதுல தடை, எந்த விஷயத்தை ட்ரை பண்ணாலும் அதுல கெட்ட பேரு, மத்தவங்களுக்கு நல்லதே பண்ணாலும் நமக்கு இந்த நேரத்துல கெட்ட பேரு தான் மிஞ்சும். அப்படிப்பட்ட ஒரு டைம் பீரியட். அதனால அஷ்டம சனியை நம்ம கேர்ஃபுல்லா கடந்து வரணும். அதுக்கான டிப்ஸும் கிளாரிட்டியும் நான் உங்களுக்கு அடுத்ததாக கொடுக்குறேன். அடுத்தது குரு லாபஸ்தானத்துல. இந்த குரு ஒருத்தர் மட்டும்தான் நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா இருந்தாரு 2025. குரு 11ஆம் இடத்துல இருந்ததுனாலதான் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அதை சமாளிச்சு முன்னேறணும். ஓரளவுக்கு பொருளாதார வரவும் கையில இருக்கணும், எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணணும்னு அந்த கேப்பபிலிட்டிய குரு நமக்கு 11ஆம் இடத்துல அமர்ந்து கொடுத்தாரு. இந்த வருஷத்துலயும் பார்த்தோம்னா முதல் 6 மாசம் குரு 11ஆம் இடத்துல தான் இருப்பாரு. மார்ச் மாசம் வரைக்கும் வக்ரத்துல இருப்பாரு. மார்ச்ல இருந்து வக்கிர நிவர்த்தி ஆயிடுவாரு.
இந்த வருஷத்துல கிரக பெயர்ச்சிகளை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது மிக முக்கியமான பெயர்ச்சியா நம்ம பார்க்க வேண்டியது குரு பெயர்ச்சி தான். ஏன்னா குரு 11 வருஷம் கழித்து மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமா போறாரு. நம்மளுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு அமர்ந்து உச்சமா போறாரு. இது நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது டெஃபினட்டா அது நல்லதுதான். ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. சோ இது பயண யோகத்தை அற்புதமா கொடுத்துரும், இடமாற்றத்தை அற்புதமா கொடுத்துரும். விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில சுபத்துவமான நல்ல மாற்றங்களை கண்டிப்பா கொடுத்துரும். இது நமக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த வருஷத்துல நமக்கு இருக்கிற ஒரு பெரிய குட் நியூஸ் என்னன்னா, ஜூன் மாசத்துல இருந்து அஷ்டம சனியுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா நமக்கு குறைஞ்சிரும். அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். ஏன்னா உச்சகுருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவாரு. எனவே அஷ்டம சனியுடைய பாதிப்புகளும் தாக்கங்களும் நமக்கு கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது இந்த வருஷத்துல ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் 5ஆம் தேதி இருக்கு. மேஜரா ஆஃப் the time period ராகுவும் கேதுவும் ஒன்று அண்ட் 7ல தான் டிராவல் பண்ண போறாங்க. அதனால அதை நம்ம பெருசா கணக்குல எடுத்துக்க வேண்டாம். அது வருஷத்தோட கடைசியில டிரான்சிட் ஆகிறதுனால அந்த கால்குலேஷனையும் நம்ம பெருசா கணக்குல எடுத்துக்க வேண்டாம். இந்த 2025 நமக்கு கவலைப்பட்டு கவலைப்பட்டு கவலையிலேயே வருஷம் பூரா கரைஞ்சு போச்சு. ஒவ்வொரு நாளும் வருத்தப்பட்டு கவலைப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி அப்படியே கடந்து வந்துட்டே இருக்கும். இப்போ புது வருஷம் பிறக்க போகுது, 2026 வரப்போகுது. இந்த வருஷத்துலயாச்சும் ஒரு விடிவு காலம் இருக்குமா, ஒரு நல்ல மாற்றம் இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சிம்ம ராசியை சேர்ந்த நிறைய பேருக்கு கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ இந்த வருஷத்துல நல்ல மாற்றம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா உண்டு. நிறைய சுபத்துவமான மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. காரணம், அஷ்டம சனியுடைய தாக்கம் ஜூன் 6ஆம் தேதிக்கு பிறகு சரி செய்யப்படும். மார்ச் 9 வரைக்கும் ஒரு வகையான ட்ரபுள் இருக்கும். மார்ச் 9க்கு பிறகு ஒரு நல்ல குரோத், மன நிறைவு, மன நிம்மதி டிஃபால்ட்டா கிரியேட் ஆக ஆரம்பிக்கும். மே மாசத்துக்கு பிறகு நம்ம கம்ப்ளீட்டா ரெக்கவர் ஆயிடுவோம். அதுலயும் ஜூன் மாசத்துல இருந்து பார்த்தோம்னா அஷ்டம சனியுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா குறைஞ்சிருக்கும். இதுதான் நான் இந்த வருஷத்துல பார்க்குற ஒரு பெரிய பாசிட்டிவ் விஷயம். முதல்ல எதன் வகையில நமக்கு பாசிட்டிவா இருக்கு, அடுத்தது எதுல நம்ம கவனமா இருக்கணும்னு தெளிவா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல குரு நமக்கு லாபஸ்தானத்துல இருக்கிறதும் 12ஆம் இடத்துக்கு வர்றதும் ரெண்டுமே நமக்கு பாசிட்டிவ் தான். தனலாபம் சிறப்பா இருக்கும். கையில பணவரவு கணிசமா இருக்கும். உங்க தேவைகள் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். என்னதான் அஷ்டம சனி தடைப்படுத்தினாலும் உங்களுடைய முயற்சி ஒரு முறைக்கு 3 முறையாக இருக்கும்போது அது வெற்றி ஆயிடும். முதல் முயற்சி தடைபடும், அடுத்தடுத்து நீங்க ட்ரை பண்றது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுத்துரும்.
அடுத்தது அதிகப்படியா இருந்த மன உளைச்சல் குறையும். மெண்டலா இருக்கும் கடுமையான ப்ரெஷர் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். ஜென்மகேது இருந்தாலும் குரு இடையிடையே நமக்கு ரிலாக்ஸேஷன் தருவாரு. அது இந்த வருஷத்துல நமக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்தது இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு பயண யோகம் உண்டாகும். வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் போகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்கன்னா தாராளமா அதை செயல்படுத்துங்க. இந்த வருஷத்துல வெளிநாடு போறவங்களுக்கு ஜாக்பாட் மாதிரி இருக்கும். விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில சொந்த ஊரை விட்டு வெளியேறினீங்கன்னா பேர் புகழ் டிஃபால்ட்டா கிரியேட் ஆக ஆரம்பிச்சிடும். சொந்த ஊர்ல இருந்தீங்கன்னா கெட்ட பேரு டிஃபால்ட்டா வந்துடும். அதனால அஷ்டம சனியில சொந்த ஊர்ல இருக்கிறத மேக்சிமம் அவாய்ட் பண்றது நல்லது. அட்லீஸ்ட் பக்கத்து ஊருக்கு கூட மைக்ரேட் ஆகிடுங்க. வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் போறது ரொம்ப சிறப்பு. அப்படி இடமாற்றம் பண்ணிட்டீங்கன்னாலே வளர்ச்சி டிஃபால்ட்டா கிரியேட் ஆகும். இது நான் உங்களுக்கு கொடுக்கிற ஃபர்ஸ்ட் டிப். அடுத்தது இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு உத்தியோகம், வேலை இதுல இடமாற்றம் உண்டாகும். இப்போ நீங்க இருக்கிற இடத்துல தொடர்ந்து இருக்க முடியாது. 2026ல நிறைய பேருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இந்த வருஷத்துல 6ஆம் இடத்துக்கு குரு பார்வை வரும். குரு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் இந்த இடங்கள் எல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணுவாரு. எனவே உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு நல்ல உத்தியோக வாய்ப்பு கிடைக்கும். இது ஒரு பாசிட்டிவான விஷயம்னு நான் சொல்றேன். அடுத்தது உத்தியோகத்துல இருந்த சுமை அமைப்பு குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல கடுமையா இருந்து வந்த ப்ரெஷர் குறையும். நிறைய பேர் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணுவீங்க. 2026 ஜனவரி மாதத்துக்கு பிறகு நீங்க ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கும். உத்தியோகத்துல ப்ரெஷர் தாங்க முடியாம அந்த வேலையை விட்டுட்டு வேற உத்தியோகத்துக்கு மாறிடுவீங்க. ஒரு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது உங்களுக்கு நல்லது. அதுலயும் இன்னொருத்த ட்விஸ்ட் என்னன்னா, ஆல்ரெடி நீங்க வேலை பார்த்துக்கிட்டே சைட்ல ஒரு வேற நல்ல வேலை தேடுறது நல்லது. இருக்கிற வேலையை விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் தேட போறேன்னா அது தப்பு. இருக்கிற வேலையை புரிஞ்சுக்கிட்டு அதே சமயத்துல வேற நல்ல ஆப்ஷன் தேடுங்க. அது உங்களுக்கு கூடுதல் பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுக்கும். இருக்கிற வேலையை விட்டுட்டு அப்புறகு புதுசா தேட போறேன்னா அது சூட்டபிள் ஆகாத வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஜனவரியிலேயே அவசரப்பட்டு டிசிஷன்ஸ் எடுக்காம கொஞ்சம் பொறுமையா வேலையை தேடுங்க. மாற்றங்களை ஜூன் மாசத்துக்கு பிறகு வைப்பது சிறப்பு. இந்த வருஷத்துல டெஃபினட்டா உத்தியோகத்துல சேஞ்சஸ் இருக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு ஒரு ஏற்றத்தையும் கொடுக்கும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒவ்வொரு முறை நீங்க வேலையை சேஞ்ச் பண்ணினாலும் அதிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்தது தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. எதுலையும் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணி லாக் ஆகாதீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஹை ரிஸ்க் எதுவும் எடுக்காதீங்க. ஆல்ரெடி நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது ஆல்ரெடி டல் வாய்ப்பே அதிகம். இருக்கிறத நகர்த்துறதுக்கு தான் இப்போ ஃபேவரா இருக்கு. புதுசா பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன், கடன் வாங்கி பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்ற போய் லாக் ஆகிடுவீங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆல்ரெடி இருக்கிறத நகர்த்துறதுக்கே ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
தொழில் கூட்டாளிகளோட நிறைய முரண்பாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. நட்பு வட்டாரம், நண்பர்கள், பிசினஸ் பார்ட்னர்ஷிப் இவங்க எல்லாரோடனும் டீல் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். இந்த நேரத்துல தொழிலை தொடர முடியாத அளவுக்கு தடுமாற்றங்கள், தடை அமைப்புகள் வந்து வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்லது. அடுத்தது பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஏற்றம் நிறைந்த வருஷம்தான். நிறைய சுப விரய செலவு இருக்கும். அதுல மாற்று கருத்து இல்ல. கையில பணம் நிக்காது. எவ்வளவு பணம் வருதோ அதுக்கு ஈக்குவலான செலவு இருக்கும். ஆனா சுப விரய செலவாக இருக்கும், அர்த்தமுள்ள செலவாக இருக்கும். உங்க தேவைகளையும் எண்ணங்களையும் பூர்த்தி செய்யக்கூடிய செலவாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி செய்ய இந்த வருஷத்துல செலவுகளை அதிகப்படுத்துவீங்க. இதன் மூலமா தேக ஆரோக்கியம் மேம்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எனவே இந்த வருஷத்துல நிறைய சுப விரய செலவுகள் உண்டு. தண்ட விரய செலவுகளை குறைத்து நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி கிட்ட உதவும் செலவுகளை அதிகப்படுத்திக் கொள்வது நல்லது. கையில பணமா வச்சுக்காம எதுலாவது நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கு பெஸ்ட் வே. அடுத்தது இல்லத்தரசிகள். பெண்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல கேது இருக்கிறதுனால மெண்டலா கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும். மூளை நம்ம சொல்றதை கேட்காது. தப்பான விஷயத்தை தான் தொடர்ந்து யோசிக்கும். இல்லாத விஷயத்த மைண்ட்ல கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம மனசை நாமே வருத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு இந்த அமைப்பு தூண்டும். நல்ல பெண்கள் இந்த நேரத்துல தேவையில்லாம யோசிக்காம இருந்தாலே இந்த வருஷத்துல மோர் தென் பெனிஃபிட் கிடைக்கும். மைண்டு கொஞ்சம் காம் டவுன் பண்ணிக்கோங்க. பெண்கள் அதிகமா மெடிடேஷன் பண்ணது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு காலையில எழுந்ததுக்கு அப்புறம் ஒரு 15 நிமிஷம் மெடிடேஷன் பண்ணிடுங்க. அது உங்களுக்கு மோர் தென் பெனிஃபிட் கொடுத்துரும். சிந்தனை குழப்பத்தை அவாய்ட் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல சந்தேக குணம் வெளிப்படலாம். வாழ்க்கை துணை மேல சந்தேக குணம் வரலாம். இல்லாத விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிற மனநிலையே இது. ஜென்மக்கேது அதே மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது, ரொம்ப கோபப்படுறது இதெல்லாம் அதிகமா இருக்கும். எனவே பெண்கள் இந்த நேரத்துல கோபத்தை குறைச்சுக்கணும். எல்லாரையும் அனுசரிச்சு குடும்பத்தையும் அனுசரிச்சு எடுத்துக்கிட்டு போக ட்ரை பண்ணணும். சனி பார்வை 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஃபேமிலியிலையும் முழு நிம்மதி இருக்காது. குடும்பத்திலையும் மாத்தி மாத்தி குழப்ப நிலை வரும். அது உங்க ஸ்ட்ரெஸ்ஸை இன்னும் அதிகப்படுத்தும். நல்லா உங்க மேலையும் கேர் எடுத்துக்கோங்க, ஃபேமிலி மேலையும் கேர் எடுத்துக்கோங்க. குடும்பத்தை அனுசரிச்சு யார் எது சொன்னாலும் பெருசுபடுத்தாம பொறுமையா நடத்திக்கிட்டு வர்றது சிறப்பு. இல்லத்தரசிகள் சிந்தனை குழப்பத்தை குறைச்சிட்டாலே மேக்சிமம் பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். அதே மாதிரி பெண்கள் இந்த நேரத்துல சரியா தூங்கவே மாட்டாங்க. தூக்கமின்மை பிரச்சனை நிறைய பேருக்கு வரும். எனவே நல்லா டீப்பான ஸ்லீப் இப்போ உங்களுக்கு தேவை. நல்ல தூக்கம் இருந்தாலே நீங்க நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுவீங்க. இந்த சோர்வான அமைப்பு அதிகமா இருக்கும். அதை குறைக்க ஹெல்தியான ஃபுட் அதிகமா எடுத்துக்கோங்க. பெண்கள் உங்க மேல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அடுத்ததாக இந்த வருஷத்தை சுபத்துவமா நம்ம பார்க்கும்போது தாயாருடைய சப்போர்ட் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும்.
தாயாருக்கு தேக ஆரோக்கிய ரீதியாக என்ன பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். வண்டி, வாகனம், நிலபுலங்கள், வீடு மாற்றம், வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, இது சார்ந்த விஷயங்கள்ல யோகம் உண்டு. திடீர்னு ஜாக்பாட் மாதிரி கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் உருவாக வாய்ப்பு இருக்கு. அதுக்கான சிந்தனைகளும் இப்ப உருவாக ஆரம்பிக்கும். ஒரு சிலர் லோன் போட்டு வீடு கட்டலாம்னு ஐடியா பண்ணுவீங்க. தாராளமா ஸ்டார்ட் பண்ணலாம். கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இதுல மட்டும் கவனம் தேவை. இல்லையெனில் நிலபுலம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீட்டுல இன்வெஸ்ட் பண்றது, வீட்டு பழுது நீக்க வேலைகள், வண்டி வாகனத்துல மாற்றங்கள், இதுக்கெல்லாம் இந்த வருஷம் ஃபேவரா இருக்கு. அதே மாதிரி இந்த வருஷத்துல ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ரொம்ப ஃபேவர் தான். 4ஆம் இடம் வலுத்திருக்கு. ஜென்மஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸுக்கு கடுமையான குழப்ப அமைப்பு வரும். அஷ்டம சனி நடக்கிறதுனால விருப்பப்பட்ட பாடத்திட்டங்களை எடுக்க சில சிரமங்கள் வரும். இருப்பினும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இடமாற்றமாகி படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஏதோ ஒரு காரணத்தினால படிச்சுட்டே இருக்கிற ஸ்கூலை விட்டுட்டு வேற ஸ்கூலுக்கு மைக்ரேட் ஆகலாம், காலேஜ் மாறலாம், அல்லது படிப்புக்காக சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் படிக்கலாம். இது போன்ற சூழல்கள் உருவாகும். பிடித்த பாடத்திட்டத்தை எடுக்க சிரமங்கள் இருந்தாலும் முயற்சி ஒரு முறைக்கு பல முறையா இருக்கும் போது நீங்க எதிர்பார்த்ததையே சூஸ் பண்ணிக்க படிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகரிக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்கள் படிப்புல அலட்சியம் இல்லாம இருக்கணும். அஷ்டம சனி எல்லாத்துலயும் அலட்சியத்தை கொடுத்துரும். படிப்பை தொடர முடியாத அளவுக்கு கவனம் சிதறலை உருவாக்கும். சோ இதுல மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ்கள் கவனமா இருக்கணும். இல்லையெனில் இந்த வருஷத்துல படிப்புல பெரிய தடைகள் ஏற்படாது. குரு பார்வை 4ஆம் இடத்துக்கு வர்றதுனால படிப்புல நல்ல முன்னேற்றம், நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி இருக்கும். அடுத்தது நம்ம தேக ஆரோக்கியம். ஹெல்த்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வருஷம் தான் இது. 2026ல தேக ஆரோக்கியத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கும். ஏன்னா 6ஆம் இடம் 8ஆம் இடத்தை குரு கனெக்ட் பண்றாரு. அஷ்டம சனி இருந்தாலும் ஜூன் மாசத்துக்கு பிறகு நிறைய பேருக்கு ஹெல்த் ரீதியா நல்ல முன்னேற்றம் டெஃபினட்டா இருக்கும். ஆல்ரெடி இருக்கும் பிரச்சனைகளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அஷ்டம சனி முடியற வரைக்கும் ஹெல்த்ல டிஃபால்ட்டா கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். குறிப்பா உணவு முறைகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். டைமுக்கு சாப்பிடுறது, டைமுக்கு தூங்குறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்ப நிறைய பேருக்கு நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது, அல்லது அதிக நேரம் தூங்குறது, இவையால சோம்பேறித்தனம் அதிகமா இருக்கும். எதுலயும் பிரிஸ்கா இருக்க முடியல, எப்போ பார்த்தாலும் சோர்வா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இந்த மனநிலையை அஷ்டம சனி அதிகப்படுத்தும். அதற்கு ஆப்போசிட்டா நம்ம ரியாக்ட் ஆனாதான் நல்ல நிலைக்கு போக முடியும். எனவே இந்த வருஷத்துல டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு தூங்குங்க, மைண்ட் ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஓவரா எதையும் திங்க் பண்ணி உங்களை நீங்களே குழப்பிக்காதீங்க. எளிமையா செரிமானமாகக்கூடிய பழம், காய்கறி, கீரை வகைகள் எல்லாம் அதிகமா எடுத்துக்கோங்க. அது இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி.
அடுத்தது இந்த வருஷத்துல எதெல்லாம் நமக்கு அன்பேவரா இருக்கு, எதுல நம்ம கூடுதல் கவனம் செலுத்தணும்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்கள். திருமண முயற்சிகள்ல நிறைய தடை தாமதங்கள் வர வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் முதல் 6 மாதம் திருமண முயற்சிக்கு ஃபேவரா இருக்குது. ஏன்னா குரு பார்வையில தான் 7ஆம் இடம் இருக்கு. அதுல முதல் 6 மாதத்துல நிறைய பேருக்கு சுப செய்திகள் கிடைக்க வாய்ப்பு அதிகம். இருந்தாலும் 7ஆம் இடத்துல இருக்கிற ராகு திருமணத்தை தாமதப்படுத்துவான், தடைப்படுத்துவான், குழப்பம் கொடுப்பான். எனவே திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இரண்டிலும் கவனம் தேவை. வாழ்க்கை துணையோட அனுசரிச்சு போய்க்கணும். வாழ்க்கை துணை மேல சந்தேகப்படாம இருக்கணும். உங்களுக்கும் உன் கணவருக்கும் மனைவிக்குமான சந்தேக குணம் வெளிப்பட வாய்ப்பு இருக்கு. அதனால அதுல நம்ம கவனமா இருக்கணும். அடுத்தது நண்பர்கள், நட்பு வட்டாரம், ஃபேமிலி, குடும்ப உறுப்பினர்கள், இவங்க சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கேர்ஃபுல் தேவை. இந்த வருஷத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி தடை தாமதத்தோட கிடைக்கும். சிலர் மருத்துவரின் ஆலோசனைப்படி சில செலவுகள் பண்ணிய பிறகுதான் சுப செய்தி கிடைக்க வாய்ப்பு அதிகம். அடுத்தது பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு மாதிரி வருத்த உணர்வு வந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா ஜூன் மாசத்துக்கு பிறகு பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் அவர்களின் ஆரோக்கியம், உறவு நிலை, அவர்களுடைய வாழ்க்கை எல்லாவற்றிலும் டிஃபால்ட்டா கவனம் தேவை. பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போகிற மாதிரி ஃபீலிங் இருக்கும். இருப்பினும் இந்த வருஷத்துடைய முதல் 6 மாசத்துக்குள்ள நீங்க ட்ரை பண்ணும் போதே சுப செய்தி கிடைக்கிற வாய்ப்பு இருக்கு. ஜூன் மாசத்துக்கு மேல தடை அமைப்புகள் அதிகமா இருக்கும். அதனால ஜனவரியிலிருந்து ஜூன் வரை பிள்ளைகள் சார்ந்த முக்கியமான முடிவுகள், மாற்றங்கள் எதுவும் இருந்தால் அதை முடித்துக்கிறது தான் சிறப்பு. மற்றபடி ஜூன் மாதத்துக்கு பிறகு பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகளுடைய ஹெல்த் அனைத்திலும் கூடுதல் கவனம், அக்கறை தேவை. அடுத்தது பூர்வீக சொத்து, குலதெய்வம் சார்ந்த விஷயம், காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்திலையும் அதிகமான வருத்த நிலைகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. ஆகையினால் ஜூன் மாசத்துக்கு பிறகு குலதெய்வ வழிபாடு, பிள்ளைகள், காதல் உறவு, முக்கிய முடிவுகள், மாற்றங்கள் இதெல்லாம் எடுத்துக்கொள்ளும் போது கொஞ்சம் பொறுமையும் கிளாரிட்டியும் வச்சு செயல்படணும். இத்தனை விஷயங்கள்ல நான் சொல்லிட்ட மாதிரி அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் இல்லாம இருந்தாலே இந்த வருஷம் உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். ஓவரா இந்த 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியுடைய தாக்கம் குறையறதும் குரு 12ஆம் இடத்துல வந்து உச்சமாகிறதும் நமக்கு யோகத்தையே செய்யும். விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டு. இருப்பினும் பாவ கிரகங்கள் தன்னுடைய வேலையை சரிவர செய்யும் அப்படின்பதால நான் இப்ப சொன்ன எதுலெல்லாம் கவனமா இருக்கணும்னு சொன்னேனோ அதுல சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ்கள் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும்.
அதை மட்டும் நம்ம பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கவனமா செயல்பட்டாலே இந்த வருஷத்துல நமக்கு ஒரு நல்ல ஏற்றம் டெஃபினட்டா உண்டு. 2025 அளவுக்கு மோசமா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் வருடம் இருக்காது. அஷ்டம சனியுடைய தாக்கங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டா குறைந்து நீங்க நினைக்கிறதை நினைக்கிற மாதிரி செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளை 2026 கண்டிப்பா ஏற்படுத்தி வைக்கும். அதே போல இந்த வருஷத்துல எந்த தெய்வத்தை வணங்குறது சிறப்பு, எந்த தெய்வத்தை வணங்கினா நமக்கு ஏற்றம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வருஷத்துல முடிஞ்ச அளவுக்கு உங்க குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பு, விநாயகர் வழிபாடும் ரொம்ப சிறப்பு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கும் விநாயகர் ஸ்தலம், ஆஞ்சநேயர் ஸ்தலம், பெருமாள் ஸ்தலம், இந்த இடங்களுக்கு போயிட்டு மனித முகம் இல்லாத தெய்வங்களை நம்ம வழிபட்டு வந்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த அஷ்டம சனி, கண்டக, ராகு, ஜென்மக்கேது இதை எல்லா தாக்கங்களும் கம்ப்ளீட்டா குறையும். நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். எனவே இந்த வருஷத்துல முக்கியமா ஆஞ்சநேயர் வழிபாடு, அடுத்து விநாயகர் வழிபாடு, அடுத்து சிவ வழிபாடு, அடுத்து பெருமாள் விஷ்ணு வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான ஏற்றத்தை கொடுக்கும். இந்த தெய்வங்களை நம்பிக்கையோட வணங்கி தினங்களை நீங்க தொடரும் போது நிறைய பாசிட்டிவான ரிசல்ட் டிஃபால்ட்டா கிடைக்கும். தினமும் மெடிடேஷன் பண்ணுங்க, அது ரொம்ப முக்கியம். தெய்வ வழிபாட்டோட சேர்ந்து மெடிடேஷன் அவசியம். தினமும் 15 நிமிஷமாவது மெடிடேஷன் பண்ணி உங்களுடைய நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பவர் கொடுத்து மனநிலை சரியா இருக்க உதவும். அடுத்தது இந்த வருஷத்துல ஏதாச்சும் பிராக்டிக்கல் பரிகாரம் பண்ணலாமா அப்படின்ற நம்ம அனலைஸ் பண்ணும்போது, அஷ்டம சனி நடக்கிறதுனால சிம்ம ராசிக்காரர்கள் எல்லாருமே உணவு தானம் அதிகமா செய்ய முயற்சி பண்ணுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அடுத்தது உங்க ஏரியால இருக்கும் துப்புரவு பணியாளர்கள், தூய்மை பணி செய்யக்கூடிய நண்பர்கள், தோழிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்ணுங்க. இது அஷ்டம சனியுடைய தாக்கத்தை கம்ப்ளீட்டா குறைக்கும். அதே போல வயதானவர்களுக்கு சேவை செய்வது, முதியோர் இல்லம், ரோட்டோரத்தில் இருக்கும் வயதானவர்கள், இவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி, தேவையான பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள், உடுத்த துணிமணிகள் கொடுத்து சேவை பண்ணுங்க. இது அஷ்டம சனியுடைய தாக்கத்தை மேலும் குறைக்கும். இந்த வருஷத்தோட ஆரம்பத்துல ஜனவரி மாசத்துல வீட்டை கம்ப்ளீட்டா சுத்தம் பண்ணிடுங்க. உங்க வீட்டுல பயன்படாம இருக்கிற பொருட்கள் எல்லாம் வெளியே எடுத்துட்டு இந்த வருஷத்தை ரெஃப்ரெஷ் பண்ணி புதுசா ஸ்டார்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு இன்னும் கூடுதல் பாசிட்டிவிட்டி கிரியேட் பண்ணும். நான் சொல்ற எல்லாத்தையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. உங்களால எது செய்ய முடிகிறதோ அதை மட்டும் மனநம்பிக்கையோட நம்பிக்கையோட பண்ணுங்க. அதுவே போதுமானது. 2026இல் உங்களை விட்டு பிரிந்து செல்லும் இந்த உறவு, அது தண்டனையா இல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். நீங்க பிடிச்சுக்கிட்டு இருந்த சில மனிதர்கள், சில நினைவுகள், சில பழக்கங்கள் உங்களை அழுத்திக் கொண்டே இருந்தது. அதை பிரிப்பது யூனிவர்ஸோட வேலை. இந்த விடிவு, இந்த பிரிவு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாசலை திறக்க போகுது.
உங்களை உண்மையா மதிப்பவர்கள், உங்களை உண்மையா நேசிப்பவர்கள் உங்கள் வாழ்க்கைக்குள்ள 2026ல வரப்போறாங்க. சோ பயப்படாதீங்க, இது ஒரு முடிவில்ல, இது உங்க புதிய ஆரம்பம்.